Vilaram view point இதுதான் அது. பாருங்கள், விளாரம் வியூ பாயிண்ட் மேலே போய் பார்த்துட்டு லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வியூ பாயிண்ட்டோட நுழைவு வாயில், நுழைவு வாயிலில் உள்ளே போந்தோன்னுமே மொத்தம் ஜன்னல் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. வியூ பாயிண்ட்
ஜன்னலை தாண்டி படியில் மேலே ஏறி போயிட்டுருக்கிறேன் நான். மேலே ஏறி போயிட்டு இருந்தப்போ ஆ இதுதான் முதல் மாடி.
ஃபஸ்ட்டு வியூ பாயிண்டோட படி
ரெண்டு மாடி வியூ பாயிண்ட் இருக்குங்க.
பாருங்க.
ஆஹா, எவ்வளோ இது என் மாப்பிள்ளைங்க, என் தம்பிங்க. என்ன ஒரு இயற்கையான காட்சிகள் பாருங்கள், அற்புதம். மலைக்குன்று. அநேகமாக இந்த பக்கம் துறையூர், தாப்பேட்டை, புளியாஞ்சோலை இந்த மாதிரி பகுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக நம்மளுக்கு தெரியல வேறு. ஆனால் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மலை குன்றுகள் தெரியுது பாருங்கள். இதெல்லாம் உள்ளே போயிட்டோம்னா எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியல. அடாடாடாடாடா, அற்புதம் அற்புதம் அற்புதம். இறைவன் படைப்பில் இதெல்லாம் காக்கா குருவிங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எச்சம் போட்டதுலேயே இந்த விதைகள்லாம் முளைச்சி இந்த மரங்கள்லாம் வளர்ந்துருக்கு. அந்த வியூ பாயிண்ட்டு கிட்டாலேயே பாறை பகுதி. இது ரெண்டாவது மாடிக்கு மேலே போகிறேன். மேலே போயிட்டு முதல் ஜன்னல் வச்சுருக்காங்க, அதுக்கும் மேலே போன மக்கள்லாம் இருக்கிறாங்க. சரி, அவங்கள வீடியோ எடுக்கக்கூடாது, அவங்க அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது. மேலே வந்து பார்த்த பின்னாடி பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். ஒரு வண்டி டாடா ஏசியா என்னமோ வந்துட்டுருக்கு. இந்த இந்த பாதை தான் வந்து பார்த்திங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலேருந்து உள்ளே வர்ற வழி. இதிலிருந்து இப்படியே இப்போ அந்த வண்டி போனது வந்து விளாரத்திலிருந்து வந்த வண்டி. இந்த பாதை இந்த பாதை வந்து விளாரம் விளாரம். என்ன ஒரு இயற்கையான காட்சி பாருங்கள், அழகாக இருக்குது. சூப்பர் சூப்பர் சூப்பர், அற்புதம்.
வாங்க வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க.